Purananuru. யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோ ரன்ன சாதலும் புதுவ தன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொடு வானம் தண்துளி தலைஇ ஆனாது கல்பொருது இரங்கும் அல்லல் பேரியாற்று நீர்வழிப் படூஉம் புணைபோல் ஆருயிர் முறைவழிப் படூஉம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியிற் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. விளக்கம்: எல்லாமும் எமது ஊர், எல்லாரும் எம் சுற்றத்தார். தீமையும் நன்மையும் தமக்குத் தாமே ஆக்கிக் கொள்வன. மற்றபடி அவை பிறர் தரவருவன அல்ல. அதுபோலவே வருந்துதலும் வருந்தாது இருத்தலும் தாமே வருபவையன்றி பிறர் தர வருவன அல்ல. சாதலும் புதிது அல்ல. யாம் வாழ்தலை இனிதென்று மகிழ்வதுமில்லை. யாம் வெறுப்பால் வாழ்வு இனியதன்று என்று இருப்பதுமில்லை. மின்னலுடன் மழை குளிர்ந்த துளியைப் பொழிவதால், அளவில்லாமல் கல்லின் மீது மோதுவதால் ஏற்படும் ஒலியுடன், பாய்ந்து ஓடக்கூடிய பெரிய ஆற்று நீரின் மீது மிதந்து செல்லும் படகு போல அரிய உயிரும் முறை வழியே என்பதை அறிஞர்கள் இயற்றிய நூல்கள் வழியே தெளிவாக அறிந்தோம். அதனால் யாம் மேன்மை மிகு பெரியோரை பாராட்டுவதும் இல்லை. அத்தகைய மேன்மை இல்லாத அவரை இகழ்வதும் இல்லை. புறநானூறு பற்றிய மேலும் தகவலை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.